வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 5 மாவட்டங்களில் தொடரும் அபாயம், வெளியேறுமாறு சிவப்பு எச்சரிக்கை. ஜனவரியில் எரிபொருள் விலையில் மாற்றமா, வெளியான அறிவிப்பு. பாதுகாப்பான இடங்களுக்கு பாடசாலைகளை மாற்ற நடவடிக்கை, பிரதமர் விளக்கம். தையிட்டி சட்டவிரோத விகாரையில் புதிதாக மற்றுமொரு புத்தர் சிலை, ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம், கைது செய்யப்பட்ட ஐவருக்கும் பிணை. தையிட்டி விகாரையை உடைப்பதற்கு முன் நல்லூர் கோயிலை உடையுங்கள், கொந்தளிக்கும் அர்ச்சுனா எம்பி. 25,000 ரூபாய் எங்களுக்கு வேண்டும், புத்தளத்தில் மக்கள் ஆர்ப்பாட்டம். அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளை கண்காணிக்க விசேட குழு. காங்கேசந்துறை அனுராதபுரம் இடையிலான ரயில் சேவை மீண்டும் ஆரம்பம். பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கை. காற்றின் தரத்தில் சரிவு, வடக்கு மேல் மாகாண மக்களுக்கு வந்த எச்சரிக்கை.
எமது samugam news YouTube channel 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை.
கடந்த சில நாட்களாக பெய்த மழை மற்றும் வடகிழக்கு பருவ பெயர்ச்சியுடன் எதிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழையையும் கருத்தில் கொண்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள மண்சரிவு அபாய முன்னறிவிப்பு மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2 மாவட்டங்களை சேர்ந்த 8 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு 3ஆம் கட்டத்தின் கீழ் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானி சுமிந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தின் தொலுவ, உடுதும்பர, மினிப்பே மற்றும் மெததும்புர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் மத்துரட்ட, நில்தண்டாஹின்ன, ஹங்குரன்கத்த மற்றும் வெலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இந்த அறிவிப்பு அமலில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 5 மாவட்டங்களை சேர்ந்த 35 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையினால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பரிசோதனைக்காக கிடைத்துள்ள கோரிக்கைகளின் எண்ணிக்கை 5450 ஆகும் எனவும் சுமிந்த ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார். அந்த கோரிக்கைகளில் அடங்கும் இடங்களின் எண்ணிக்கை 10,884 ஆக உள்ளதுடன் அவற்றில் 1433 இடங்களுக்கான பரிசோதனைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய மாகாணத்திற்குள் பரிசோதனைக்காக கோரப்பட்டிருந்த பாடசாலைகளின் எண்ணிக்கை 128 ஆக இருந்ததுடன் அவற்றில் 120 பாடசாலைகளின் பரிசோதனைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.
தேசிய எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் மற்றும் இறக்குமதிகள் ஊடாக எரிபொருள் இருப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மஜூர நெத்திகுமாரகே இதுகுறித்து விளக்குகையில், நாட்டின் களஞ்சிய வசதிக்கு ஏற்ப 20 முதல் 30 நாட்களுக்கு தேவையான இருப்பு பராமரிக்கப்படுவதாக தெரிவித்தார். அத்துடன் சமீபத்திய அதிதீவிர வானிலை காரணமாக எரிபொருள் இருப்புகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எந்தவித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கிடைக்கப்பெறும் தரவுகளின் அடிப்படையில் விலை திருத்தங்கள் தொடர்ச்சியான செயல்முறையாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீள கட்டியெழுப்புவது தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் யுனிசெஃப் பிரதிநிதிகளுக்கு இடையிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அனர்த்தங்களினால் சேதமடைந்த பாடசாலை கட்டமைப்பை வழமைக்கு கொண்டுவரவும் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை பிரதமர் இதன்போது விளக்கினார். மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் பாடசாலைகளை மீண்டும் திறப்பது ஆபத்தானது என சுட்டிக்காட்டிய பிரதமர், அறிவியல் ரீதியான மதிப்பீடுகளின் அடிப்படையில் அத்தகைய நடவடிக்கைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களுக்கு நிதிச்சுமை ஏற்படாத வகையில் நிதியுதவி வழங்கப்படும். அனர்த்தங்களுக்கு பிறகு மாணவர்களின் மனநலத்தை மேம்படுத்துவதில் பாடசாலைகள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை இடமாற்றம் செய்தல், உள்கட்டமைப்பை மீட்டெடுப்பது, சில பாடசாலைகளை இணைத்து கூட்டாக இயக்குதல், கற்பித்தல் மற்றும் கற்றலை ஆதரிக்க டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப முறைமைகளை பயன்படுத்துதல் மற்றும் சிறப்பு போக்குவரத்து வசதிகளை வழங்குதல் உள்ளிட்ட பல விடயங்களில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த பிரச்சினைகளுக்கான நீண்டகால தீர்வுகள் ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். இந்த நிலையில் கல்வித்துறையை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் காட்டும் அர்ப்பணிப்பை பாராட்டிய யுனிசெஃப் பிரதிநிதிகள் இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்தனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
இலங்கை போலீசாருக்கு 75,000 புதிய சுவாச பகுப்பாய்வு கருவிகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவை தற்போது நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் பிரிவுகளுக்கும் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வுட்லர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல சம்பந்தப்பட்ட வீதி விபத்து விசாரணையில் முறையான நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என எழுந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடந்த காலங்களில் நிலவிய சுவாச பகுப்பாய்வு கருவிகளுக்கான தட்டுப்பாடு இந்த புதிய தொகுதியின் மூலம் நீங்கும் என அவர் குறிப்பிட்டார். மேலும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு வீதி சோதனைகள் மற்றும் விபத்து நடந்த இடங்களிலேயே உடனடி சோதனைகளை முன்னெடுக்க இது உதவும் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் கருவிகள் இல்லாத சமயங்களில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என்று அர்த்தமல்ல. அத்தகைய சந்தர்ப்பங்களில் சந்தேக நபர்கள் சட்ட மருத்துவ அதிகாரி ஒருவரிடம் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அங்கு பெறப்படும் மருத்துவ அறிக்கையே நீதிமன்றத்தில் சாட்சியாக பயன்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் FG Woodler தெரிவித்துள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரையில் புதிதாக மற்றுமொரு புத்தர் சிலையை நிறுவப்போவதாகவும் அதற்காக முப்படைகள் மற்றும் போலீசார் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டு அதன் பிரதிகள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஜனவரி மாதம் 3ஆம் திகதி துருத்து போயா தினத்தன்று தையிட்டி விகாரையில் தெற்கிலிருந்து புகையிரதத்தில் எடுத்து வரப்படும் புத்தர் சிலையை புகையிரத நிலையத்தில் இருந்து சமய அனுஷ்டானங்களுடன் விகாரைக்கு எடுத்து சென்று அங்கு நிறுவுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அன்றைய தினம் புகையிரத நிலையத்திலிருந்து விகாரைக்கு புத்தர் சிலையை எடுத்து செல்லும் போது முப்படையினர் மற்றும் போலீசார் சமய ஊர்வலத்திற்கு உரிய பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் என எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரை தனியாரின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரைக்காக கையகப்படுத்திய காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு கோரி ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கு விகாரைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஜனவரி 3ஆம் திகதி புத்தர் சிலை நிறுவப்பட உள்ள பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அதேவேளை தையிட்டி சட்டவிரோதமானது என்றும் விகாரை அமைந்துள்ள காணிகளில் எதிர்காலத்தில் எவ்வித கட்டுமான பணிகளையும் முன்னெடுக்க வேண்டாம் என வலி வடக்கு பிரதேச சபையால் விகாராதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தையிட்டி விகாரை சட்டவிரோத கட்டுமானம் என மும்மொழிகளில் விகாரைக்கு முன்பாக அறிவித்தல் பலகை நாட்டுவது என வலி வடக்கு பிரதேச சபையில் கடந்த 18ஆம் தேதி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
தையிட்டி விகாரைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி திச விகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்றைய தினம் விகாரை முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் தடை உத்தரவை பெற்றுள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட 29 பேருக்கு எதிராக பெயர் குறிப்பிட்டும் போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ள தடை உத்தரவை பெற்றிருந்தனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்ட போலீசார் வேலன் சுவாமிகள், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் வலி வடக்கு பிரதேச சபையின் 3 உறுப்பினர்களுமாக 5 பேரை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட ஐவரையும் விசாரணைகளின் பின் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் ஐவரையும் பிணையில் செல்ல மன்று அனுமதித்துள்ளது.
தையிட்டி விகாரையை உடைப்பதற்கு முன் முதலில் நல்லூர் கோயிலைத்தான் இடிக்க வேண்டும் எனவும் நல்லூர் கோவில் கருவறைக்குள் முஸ்லிம் நபர் ஒருவர் சமாதி இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். பலாலி போலீஸ் நிலையத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
அது எங்கள் நல்லூர் வந்து இந்து கோயில்.
ம்.
அது சட்ட ரீதியாக 1800ஆம் ஆண்டு நல்லூர் அந்த இடத்துல இருக்கில்லை, உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம்.
நல்லூர் இருந்தது வந்து இப்போ சங்கிலியன் எங்கட கிட்டு பூங்காக்கு அங்கால இருக்கிற இடத்துல சர்ச் இருக்கு தானே, சர்ச்சில் இருந்தால் நல்லூரில் இருந்தது.
ம்.
உங்களுக்கு அப்படி நீங்கள் பெரிய சட்டம் கதைக்கிறேன்டா போய் முதல்ல அந்த சர்ச்சை உடையுங்க. ஏனெண்டா சர்ச் இருந்த இடத்துல நல்லூர் இருந்தது. கோட்டை கட்டின இல்லை எங்கட இந்த எங்கட
சார் எஸ்கியூஸ், கொஞ்சம் வழியை விடுவோம் சார்.
அப்படி படிச்சு பாருங்கோ. எங்கட இந்த கோட்டை உள்ள அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டை கட்டினது வந்து நல்லூர் கோயிலுன்ற கல்லுகளால். சரிதான். நல்லூர் கோயிலை உடைச்சு ஆங்கிலேயர் வந்து நல்லூர் கோயிலை உடைச்சு அந்த கல்லுகளை மனித சங்கிலியா நல்லூர்ல இருந்து கோட்டை வரைக்கும் ஒவ்வொருத்தனை வச்சு கல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அந்த கோட்டை கட்டினது. நாங்கள் எங்கே உடைக்க ஆரம்பிக்கணும் மட்டும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கணும். ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கணும். அந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சி போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நல்லூர்ன்ற கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறா சார் ரெண்டு சொல்கிறாங்க. நான் அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூர் இதுவும் உண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரம் என்று நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
இந்து மத தலைவர் தாக்கப்பட்டமை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத இனவாத மதவாத வெறிச்செயல். தையிட்டியில் அரங்கேறிய சம்பவத்திற்கு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இன்றைய தாக்குதல்களும் கைதுகளும் அனுரகுமார தலைமையிலான JVP NPP அரசாங்கத்தின் இனவாத கோர முகத்தையே காட்டுகிறது. எங்களின் போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்களே ஒரு கணம் சிந்தியுங்கள். இன்று இந்து மத தலைவருக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? நாங்கள் போராடுவது உங்களுக்கும் சேர்த்துத்தான் என்பதை மறவாதீர்கள். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், இனத்துக்கான போராட்டம் தொடரும். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை என குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வீட்டை சுத்தம் செய்ய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட 25,000 ரூபாய் கொடுப்பனவுக்கான பெயர் பட்டியல் தயாரிப்பில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கூறி புத்தளத்தில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வீரபுர கிராம சேவகர் பிரிவை சேர்ந்த கரிக்கட்டை மற்றும் ஹிதாயத் நகர் உள்ளிட்ட கிராம மக்கள் நேற்று மாலை இவ்வாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் மதுரங்குழி, கரிக்கட்டை, ஹிதாயத் நகர் மஸ்ஜிதுக்கு முன்பாக இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 100க்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள், எங்களுக்கு அநீதி இழைக்காதீர்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாகுபாடு காட்டாது அனைவருக்கும் நிவாரணங்களை வழங்குங்கள், அரசாங்கம் கொடுத்த 25,000 ரூபாவை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குங்கள், இதுபோன்ற பல வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமது கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். வீட்டை சுத்தம் செய்ய அரசாங்கத்தினால் கொடுக்கப்படும் 25,000 ரூபாய் பணத்தை வழங்குவதற்காக வீரபுர கிராம சேவகர் பிரிவில் தயாரிக்கப்பட்ட பெயர் பட்டியலில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் உண்மையாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த கொடுப்பனவை பெறுவதற்கு பட்டியலில் உள்வாங்கப்படவில்லை எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதான வீதியை மறைத்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போது போலீசார் அதனை தடுத்ததுடன் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் ஜிதாயத் நகர் பகுதியில் சுமார் 3 மணி நேரமாக ஒரு வழி பாதையாகவே வாகனங்கள் பயணித்தன. பின்னர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முந்தல் பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் கணக்காளர் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் சுமூகமாக கலந்துரையாடியதுடன் அவர்களின் கருத்துக்களையும் அமைதியான முறையில் கேட்டறிந்து கொண்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பட்டியலில் உள்வாங்கப்படாதவர்கள் நாளை திங்கட்கிழமை முந்தல் பிரதேச செயலகத்திற்கு வருகை தந்து தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறும் முந்தல் பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தரும் கணக்காளரும் இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் குறிப்பிட்டனர். மேலும் 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்கும் போது பொய்யான தகவல்களை வழங்கி அரச பணத்தை பெற முயற்சி செய்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளின் போது அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதற்கான சாத்திய கூறுகளை ஆராய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட குழுக்களை நியமித்துள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டு ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்திடம் ஒருங்கிணைந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன்படி கண்டி, நுவரெலியா, குருநாகல் மற்றும் பதுளை மாவட்டங்களில் ஏற்கனவே முதற்கட்ட கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வடக்கு ரயில் மார்க்கத்தின் காங்கேசந்துறை மற்றும் அனுராதபுரம் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளதற்கமைய நாளை முதல் யாழ் ராணி ரயில் மூலம் இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதற்கமைய காங்கேசந்துறையிலிருந்து அனுராதபுரம் வரையும் அனுராதபுரத்திலிருந்து காங்கேசந்துறை வரையும் நாளாந்த ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன. பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சில்லறை விற்பனை நிலையங்களில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்க உள்ளது. பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. காலாவதியான பொருட்களை விற்பனை செய்தல், சந்தை விலையை விட அதிகமான பொருட்களை விற்பனை செய்தல், குறிப்பாக அரிசி விலைகளை காட்சிப்படுத்தாமல் இருத்தல் மற்றும் பொருட்களின் விவரங்களை மாற்றுதல் உள்ளிட்ட பல விடயங்களில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்று பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையின் பணிப்பாளர் அசேல பண்டார குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்களில் காற்றின் தரத்தில் சரிவு காணப்படுவதாக மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் காற்றின் தரக்குறியீடு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் நேற்றும் இன்றும் காற்றின் தரத்தில் சரிவு காணப்பட்டதாகவும் காற்றின் தர குறியீடு தற்போது 150 முதல் 200 வரை இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எல்லைகளுக்கு இடையே காற்று சுழற்சி ஏற்படுவதாலும் வடகிழக்கு பருவமழை செயல்படுத்தப்படுவதாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த காலகட்டத்தில் இந்த நிலைமை காணப்படுவதாகவும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் நாட்டின் காற்றின் தரக்குறியீட்டையோ அல்லது வேறு எந்த நிலையையோ தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. காற்றின் தரக்குறைவினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனை அல்லது சிகிச்சையை பெற வேண்டும். எனினும் இன்றைய தினத்திற்கு பின்னர் இந்த நிலைமை சீரடையும் என்று எதிர்பார்ப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மாத்தறை மிரிச மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட பல நாள் மீன்பிடி படகொன்று காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுரங்கி 1 என்ற பல நாள் மீன்பிடி படகே கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாகவும் மேலும் அதில் 5 மீனவர்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இறுதியாக டிசம்பர் 6ஆம் தேதி படகில் பயணித்தவர்களிடமிருந்து அழைப்பு வந்ததாகவும் அன்றிலிருந்து அவர்கள் தொடர்பாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் காணாமல் போன மீனவர்களின் உறவினர்கள் தெரிவித்தனர். சட்டவிரோத மதுபானத்தை பாக்கெட்டுகளில் அடைத்து தூர இடங்களுக்கு செல்லும் பேருந்து ஊழியர்களுக்கு விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்ட கர்ப்பிணி பெண் ஒருவரை வென்னப்புவ போலீஸ் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கர்ப்பிணி பெண் ஒருவர் தூர இடங்களுக்கு செல்லும் பேருந்து ஊழியர்களுக்கு மதுபான பாக்கெட்டுகளை விற்பனை செய்வதாக போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வென்னப்புவ வைக்கால பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுடைய கர்ப்பிணி பெண் ஒருவரே நேற்று இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் சுற்றிவளைப்பை மேற்கொண்ட போது சந்தேக நபர் தனது கணவருடன் இணைந்து மதுபானத்தை பாக்கெட்டுகளில் அடைத்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 96 போத்தல்கள் கசிப்பு போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட கசிப்பு தொகையையும் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் மன்னார் நாகதாழ்வு, கனடா ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் கந்தையா அவர்கள் 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். கொழும்பை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மேகலாதேவி யோகநாதன் அவர்கள் 16/12/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் தொல்புரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு சுவிஸ், கனடா மார்க்கம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி கனகமலர் சண்முகநாதன் அவர்கள் 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் நாவலர் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானசேகரம் தவமணி அவர்கள் 18/12/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.